நான் வந்து ஒரு காலத்தில் வந்து புலிகளுக்கு செஞ்சேன் தெரியுமா, நான் இவங்களுக்கு செஞ்சேன் தெரியுமா, இந்தாண்ட வந்து திராவிடத்தை நான் காப்பாற்றினேன் தெரியுமா, ஒன்னையும் நீ காப்பாற்றிக்க முடியல தலைவா. சீமான் வந்து நேரடியாக பல பேருக்கு சோறு போட்டாலும் பல பேர் மறைமுகமாக சீமானால தான் பொழைச்சிட்டே இருக்கிறான். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். காக்கா கூட தன் உணவு வந்து தேடி போய் அது உழைச்சி சம்பாரித்து அலைஞ்சு அது வந்து சாப்பிடுதுங்க. பாம்பு அதே போல தான். நாய் கூட குழைச்சி உழைச்சி சாப்பிடுது. ஆனால் நாயினும் கீழான சில மனித ஜென்மங்கள் சீமானை பேசுனாதான் சோறுங்கிற நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. யாரை வந்து இந்த அளவு நம்ம சொல்றோம்னா, எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் பத்திரிகை துறைங்கிறது. அந்த பத்திரிகை துறையில மிகப்பெரிய அந்த ஆளுமை மிக்கவர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க. அந்த துறையில ஐயா அந்த தமிழா தமிழா பாண்டியன்னு சொல்லிட்டு ஒருத்தவர், அவருக்கு வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு சீமானை தெரியாதா, அவர் எப்படி இருந்தார் தெரியுமா, ஒரு காலத்துல அவர் இவருன்னு கூட பேச மாட்டாங்க. இவனுக்கு இருக்க நிலைமைக்கு அடுத்த விளைச்சோத்துக்கு எவனாவது ஏதாவது ஒன்று பேசுனாதான் நிலைமைங்கிறது தான். இன்னைக்கு வந்து பத்திரிக்கையும் வரல, ஒன்றும் வரல. நீ அப்படி என்ன பத்திரிகையில் என்ன பிடுங்கணுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஒரு பத்திரிகையாளர், இளம் பத்திரிகையாளராக வளர்ந்துட்டு வந்தாலும் கூட என்னோட பத்திரிகையில் ஒவ்வொரு இதழ்லையும் போன இதழில் வந்து நம்ம என்ன செய்தி பண்ணோம், இந்த இதழில் அதனால என்ன மாறுதல் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நான் வந்து ஒரு காலத்தில் வந்து புலிகளுக்கு செஞ்சேன் தெரியுமா, நான் இவங்களுக்கு செஞ்சேன் தெரியுமா, இந்தாண்ட வந்து திராவிடத்தை நான் காப்பாற்றினேன் தெரியுமா, ஒன்னையும் நீ காப்பாற்றிக்க முடியல தலைவா. நீ என்னத்தை காப்பாற்றிருக்கிற? உன் பத்திரிக்கை எடுத்துட்டு வா, என்ன பத்திரிகையில் என்ன போட்டிருக்க, மக்களுக்கான பிரச்சனை என்ன பேசியிருக்கிற. பொதுவாக எல்லா சேனல்லையும் என்ன போடுறாங்களோ அதை தூக்கி ஒன்று எடுத்து போட்டு அதை ஒன்று பேசிக்கிட்டு கேட்டால் எனக்கு என்ன வயசு தெரியுமா, நாய்க்கும் தான் வயசாகுது, கழுதைக்கும் தான் வயசாகுது, குழந்தைய மதிக்க முடியுது, சில நாய் மிருகங்களை நம்மளால் மதிக்க முடியல. அது போல் உட்காந்து பேசிக்கிட்டு அவன் இவன்னு பேசிக்கிட்டு பல கோடி தமிழர்கள் பல லட்சம் தமிழர்களை வந்து இயக்கிட்டு இருக்கிற சொல்லு வந்து ஒரே சொல்லு சீமான். இப்போ போகிற போக்கில் வந்து ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஏதோ ஃபோன் உரையாடலாட்டும் நீங்களே வந்து அதை செட் பண்ணி பேசுறீங்க. சீமான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல என்ன செஞ்சார் தெரியுமா, அங்கே அவள்கிட்ட படுத்திருந்தாரு, இங்கே இவள்கிட்ட படுத்திருந்தாரு, அந்த நடிகையோட அப்படி இருந்தாரு. அதுவும் இல்லாமல் அவ இவ அவரு இவருங்கிறத விட அவ இவ அவன் இவன் இதுலேருந்து தெரியுது உன் நாகரிகம் மயிர் என்னங்கிறது எனக்கு தெரியுது. நான் எப்பவுமே இது போலலாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தான். ஆனால் உனக்கு உன் பாணியில் வந்து பதில சொன்னாதான் வந்து உங்களுக்கெல்லாம் புரியும். அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா என்னோட வியூவர்ஸ் வந்து உங்களாட்டும் தரங்கட்ட வியூவர்ஸ் இல்லை. அதனால பல விஷயங்களை நம்ம வந்து யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியதாக இருக்குது. இதே போல் தான் யூடியூப் ரூட்டோஸ்னு ஒருத்தவர், அந்த பையன் என்னன்னா பொழுது விடிஞ்ச பொழுது போனால் இவர் பெரிய நக்கல் மயிர் வேறு இன்னொருத்தவங்க பக்கத்தில் உட்காந்துருப்பான் குண்டா உட்காந்துக்கிட்டு, அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன்னு சொன்னால் உடனே இவருக்கு வந்து அப்படியே வலிச்சிருதான். அண்ணன் தானே சொன்னாங்க, அடிமைன்னு சொல்ல இல்லை. போல் பல விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சீமான் வந்து நேரடியாக பல பேருக்கு சோறு போட்டாலும் பல பேர் மறைமுகமாக சீமானால தான் பொழைச்சிட்டே இருக்கிறான்.
வேற வழியே இல்லாத ஒரு சூழலில் தான் அவரே பற்றி பேசிகிட்டு இருக்கிறான், அவரை பற்றி விமர்சிச்சுட்டு இருக்கிறான். இது வந்து நாள்தோறும் தமிழ தமிழ பாண்டியன்லாம் அப்படி என்னதான் நீங்கள் வந்து ஒரு சாதனை பண்ணிட்டீங்க, இந்த மண்ணுக்கான மாற்றத்தை என்ன கொண்டாந்தீங்க? சீமானை வந்து ஒப்பிட்டு வந்து ஏதாவது ஒன்று சொல்ல பார்ப்போம். ஏதாவது இந்த இது நான் செஞ்சேன், தமிழ் மொழியில் நான் பேச சொன்னேன், ஏதாவது சொல்லுங்களேன். வைகோவை நான் ஆரம்பித்து வச்சேன், அந்த திராவிடத்தை ஆரம்பித்து வச்சேன், அந்த மதுரையில் வந்து ஒரு அமைப்பை நான் ஆரம்பித்து வச்சேன். நீங்கள் சொன்னது எதுவுமே இப்போ யாருக்குமே தெரியல. ஏன்னா அந்த லட்சண மயிரில் தான் நீங்கள் வந்து எல்லாம் செஞ்சுருந்துருக்கீங்க. எதுக்கு இதை சொல்கிறோம்னா, ஒரு மனுஷன், ஒரு பெரிய மனிதன் வந்து ஒரு நம்ம வாழ்ந்த அந்த வாழ்க்கையை வந்து அடுத்தவங்க எடுத்துக்காட்டாக வந்து பார்த்துக்கிற அளவுக்கு இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து எந்த நேரம் பார்த்தாலும் சீமானை பற்றி பேசிக்கிட்டு அவன் வந்து பெரிய பணம் பணத்தெல்லாம் பிடுங்குவான், அவனெல்லாம் யாருக்குமே தெரியாது. எடுத்துகிட்டு போய் கேட்டால் உன்னெல்லாம் யாருக்கும் தெரியுமா? உன் வீட்டு பக்கத்து வீட்டில் தெரியுமா தலைவா? நீங்களும் உட்காந்துட்டு பத்திரிகையாளர்னு உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. பத்திரிகையாளர்னா வந்து நீங்கள் பாட்டுக்கு வாயில் வந்தது பேசுவீங்களோ? புரியலையே. அப்போ நீயும் பத்திரிகையாளர், நானும் பத்திரிகையாளர் தான். என்னோட இதழ்களை கொண்டாந்து போடுவோம், உங்களோட இதழ்களை கொண்டாந்து போடுங்க. அந்த நேரத்தில் என்ன மாற்றத்தை நீங்கள் செஞ்சிருக்கீங்க, இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சீங்க இப்படி செஞ்செல்லாம் விட்டுருங்க. நீங்கள் எப்படியும் செய்யலைங்கிறது எங்களுக்கு தெரியும். ஒரு பொதுவாக எடுத்து வச்சுக்கிட்டு நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு அடிக்க வேண்டாம். உன் வீட்டு பக்கத்தில் சாக்கடை உடஞ்சுன்னா அதை சரி பண்ண முடியுமா இன்னைக்கு உன்னால? வெள்ளம் புயல் மழைன்னு சொல்லுவியலா? பேனா வைக்கிறேன்னப்ப ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்களா? சல்லிக்கட்டுக்கு ஏதாவது சல்லித்தனமா உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் வேற ஏதாவது இருக்காங்க உங்களுக்கெல்லாம்? சரிங்க, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். சீமான் எங்கே போறாரு, எங்கே படுக்கிறாரு, எங்கெங்கெல்லாம் போயிருக்கிறாருன்னு அதையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாருங்க படுப்பாங்க அந்த நேரத்தில் அப்படின்னு நான் கேட்டேன்னு என்ன செய்வீங்க? எல்லாம் சிந்திப்பான்ல, கேட்கலனாலும் சிந்திப்பான்ல. என்னடா சீமான் போகிற வர இடத்த ஏன் இந்த ஆள் பார்த்துட்டு இருந்திருக்கிறானா, அப்போ இந்த ஆளு வந்து இந்த ஆள் வீட்டில் பார்க்க வேண்டிய வேலையை எவன் பார்த்துருப்பான்னு கேட்டானா எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்கும். அதனால் யாரையாக இருந்தாலும் முதல்ல மரியாதை கொடுத்து மரியாதை அவங்க கற்றுக்கணும். இவ்வளோ நேரம் நான் இவ்வளோ கடுமையாக யாரையும் வந்து பேசினது கிடையாது. ஆனால் உங்களை நான் பேசினது வந்து இது கடுமையாக நான் நினைக்கல. ஆனால் நீ பெரிய அமாயமான பேசுகிறது, ஒரு ஃபோன் உரையாடல் ஒருத்தன் வட்ட வச்சுக்கிற வேண்டியது இல்லை, பெய்டு தானே உனக்கெல்லாம். பணம் கூட எந்த யூடியூப் சேனலில் வேணாலும் போய் உட்காந்து பேசுவீல்ல. என்ன சீமானை பற்றி குறை பேசணும், வேற என்னத்த உனக்கு தெரியும்? வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, பக்கத்தில் அந்த ராமசாமியா, அந்த ராமசாமி ராமசாமி எனக்கு தெரியும், இந்த முனுசாமியா முனுசாமி முனுசாமி எனக்கு தெரியும், அப்துல்லா அவனும் எனக்கு தெரியும்பீங்கல்ல. அதே போல தானேங்க நீங்களும் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க. கொஞ்சம் மரியாதையோட மான மரியாதையோட வாழுங்க, அதுதான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கேவல கெட்டு போடுற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடாதீங்க. ஏன்னா ஒரு காலத்துலலாம் தமிழர்களை யார் பேசினாலும் பார்த்துட்டு இருந்த காலங்கள், பார்த்து கடந்துட்டு இருந்த காலங்கள்லாம் இருந்துச்சு. ஏன்னா அந்த சமயங்கள்லாம் உங்களை மாதிரி ஒன்று, அதே போல் இந்த மண்டையில் வந்து மயிரை வந்து வெள்ளையானவன், சோழனா பைய வச்சுருந்தவன், அவன்லாம் வந்து தமிழ் தேசியத்தெல்லாம் வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து எல்லாரையும் நான் தப்பாக பேசுகிறேன்னு நினச்சிக்கூடாது, எல்லாரையும் தப்பாக பேசலை. சில ஆட்கள் உங்களை மாதிரி கூலிக்கு மாரடிக்கிற ஆட்கள் என்ன செஞ்சுட்டாங்க, மரியாதை கொடுக்கணும், நமக்கு முன்னாடி இவங்கெல்லாம் இருந்தாங்க, நமக்கு முன்னாடி இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எங்களை மாதிரி அந்த வீரியத்தோட இருக்க ஆட்கள்லாம் வந்து அப்படியே அடக்கி வச்சுட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தான் தெரியுது, நீங்கள் தான் தமிழ் தேசியத்துக்கு மிகப்பெரிய எதிரி, நீங்கள் தான் தமிழ் தேசியத்துக்கு மிகப்பெரிய துரோகி அப்படின்னு தெரியுது. நேரடியாக திராவிடம், அண்ணா திமுக, திமுக அவங்களே திராவிடத்தெல்லாம் வந்து பெருசாக பேசுறது இல்லை. வார்த்தைகள்லாம் திராவிட மாடல் அப்படிம்பாங்க. ஆனால் அவங்க பேசுறதோட ஒரு அர்த்தம் இருக்குது. தான் சொந்த கட்சிக்காக பேசுகிறாங்க, நீங்கள் சோத்துக்காக பேசுகிறீங்க. இனிமேனாச்சும் மானத்துக்காக வாழுங்க. நன்றி, வணக்கம்.